பண்ணுங்க.
ஆ வணக்கம் மோகன். புதுக்கோட்டை மாவட்டம் திருமை திருமயம் கோட்டை மிகவும் பிரசித்தி பெற்ற பழங்கால பழங்கால பல்லவர் காலத்திற்கு உட்பட்ட குடைவரை கோயில்களில் ஒன்றாகும். இங்க வந்து சத்தியமூர்த்தி கோயில், சத்தியமூர்த்தி பெருமாள் மற்றும் சிவன் கோயில், ராஜராஜேஸ்வரி உடனேஸ்வரர், சத்தியகிரீஸ்வரர் உள்ளிட்ட கோயில்கள் உள்ளன. இங்கு வந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தனி விமானம் மூலம் அங்கிருந்து சிவகங்கை மாவட்டம் கானாடுகாத்தானில் உள்ள ஒரு இறங்குதளத்தில் வந்து தனி விமானம் மூலமா திருச்சி வந்து திருச்சியிலிருந்து தனி ஒரு ஹெலிகாப்டர் மூலமாக கானாடுகாத்தான் வந்தார். அங்கிருந்து பத்து கிலோமீட்டர் சாலை மார்க்கமாக ஒரு காரில் வந்து திருமயத்தில் உள்ள கோட்டை பகுதியில் உள்ள பல்லவர் காலத்து குடைவரை கோயில் சத்தியமூர்த்தி பெருமாள் கோயிலில் முதலில் சுவாமி தரிசனம் செய்து வந்தார். அதனைத் தொடர்ந்து சிவன் கோவில் ராஜராஜேஸ்வரி அம்மனை வழிபட்டார். அந்த பழமை வாய்ந்த கோயிலில் ராஜேஸ்வரி அம்மன் பழங்காலத்தில் மன்னர்களுக்கு போருக்கு செல்வதற்கு முன் முன்பாக இங்கு வந்து வழிபாடு செய்வது வழக்கமாக கொண்டிருந்தனர். வெற்றி கிட்டும் என்ற வழக்கம் இதற்காக சொல்லப்படுவது. இங்கு இங்கு வந்து ராஜேஸ்வரி அம்மனை மத்திய அமைச்சர் அமித்ஷா வழிபாடு செய்தார். இங்கு ஏற்கனவே தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற முதல் கட்ட தேர்தல் பரப்புரையின் போது மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கடந்த ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி சாமி தரிசனம் செய்ய இங்கு வந்திருந்தார். அந்த நிலையில் மழை மற்றும் பல்வேறு காரணங்களாக இந்த நிகழ்ச்சியானது ரத்து செய்யப்பட்டது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு இறுதிக்கட்டத்தை எட்டிய நிலையில் இன்று சாமி தரிசனம் செய்வதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இன்று திருமயம் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயத்திற்கு வந்து வருகை வந்தார். அதனைத் தொடர்ந்து இங்கு தேய்பிறை என்பதாலும் வைரவரை வழிபடுவதால் நல்லது என்று நல்லது என்றும் வருங்காலத்தில் பாஜக மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று பல்வேறு திட்டவட்டங்களாலும் இங்கு வந்து வருகை புரிந்த அமித்ஷா அவர்கள் வழிபாடு செய்தார். தமிழகத்தில் வடக்கு வடக்கே பார்த்தபடி தனியான கோயிலாக கொண்டிருக்கும் இந்த வைரவர் ஸ்தலம் இது மட்டுமே ஆகும். கோயிலில் முன்பாக முன்புறம் உள்ள சாலை வாகனங்களில் பாதுகாப்பு தரும் என கண்டு தெய்வமாக கொண்டு இந்த கோட்டை பைரவர் விளங்குகிறார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைரவரை மத்திய அமைச்சர் அமித்ஷா வழிபாடு செய்தார். அவருடன் பாஜக தலைவர் அண்ணாமலை, மூத்த பாஜக தலைவர் எச் ராஜா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மத்திய அமைச்சர் வருகையொட்டி பக்தர்கள் வழிபாடு செய்ய அனுமதி ரத்து செய்யப்பட்டது. போலீசார் கண்காணிப்பு கேமராக்கள் மற்றும் தீவிர பாதுகாப்புகள் ஈடுபட்டிருந்தன. மத்திய அமைச்சர் அமித்ஷாவின் வருகையொட்டி கானாடுகாத்தான் முதல் திருமயம் வரை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருந்தது. வழிபாடு செய்துவிட்டு மீண்டும் மத்திய அமைச்சர் அங்கிருந்து மீண்டும் சாலை மார்க்கமாக கானாடுகாத்தான் சென்றார். அங்கிருந்து தனி ஹெலிகாப்டர் மூலமாக திருச்சி விமான நிலையத்திற்கு சென்ற அவர் அங்கிருந்து மீண்டும் திருப்பதிக்கு செல்கிறார். மோகன்.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.